வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினைந்தாம் தேதி. அவ்வளோ சீக்கிரம் இந்திய மக்கள் அந்த சம்பவத்தை மறந்துட மாட்டாங்க. நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இந்தியாவினுடைய தலைநகரமான டெல்லியில் கூட்ட நெரிசலில் சிக்கி ரயில்வே பிளாட்ஃபார்மில் பதினெட்டிற்கும் அதிகமான மக்கள் இறந்து போன நிகழ்வு. இந்தியாவினுடைய பெரும்பாலான ஊடகங்கள் அந்த நிகழ்வை தொடர்ந்து லைவாக ஒளிபரப்பிட்டே இருந்தாங்க. நெஞ்சமே பதை பதைத்து போகும். இந்த சம்பவம் பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி நடக்குது அப்படின்னா, அதற்கு அடுத்த ரெண்டு நாள் கழித்து, அதாவது பிப்ரவரி பதினேழாம் தேதி பாஜக தரப்பிலிருந்து எக்ஸ் வலைத்தளத்திற்கு ஒரு கடிதம் செல்கிறது. என்ன அப்படின்னா, டெல்லி ரயில் நிலையத்தில் கூட்ட நெரிசல்ல சிக்கி இறந்து போன அந்த பதினெட்டு பேர், அது தொடர்பான சம்பவம், அது தொடர்பான வீடியோக்கள் மிகப்பெரிய அளவில் இந்தியா முழுவதும் வைரலாகி கொண்டிருக்கிறது. இது தொடர்பான இருநூத்தி எண்பத்தைந்து வீடியோவினுடைய லிங்குகளை உடனடியாக நீங்கள் நீக்கம் செய்ய வேண்டும் என்று இந்தியாவினுடைய தற்போது ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பாஜக அரசு சமூக வலைதளத்திற்கு கடிதம் கொடுக்கிறது. உடனடியாக அந்த வீடியோக்கள் எல்லாம் நீக்கம் செய்யப்பட்டன என்பது வேறு விஷயம். இப்போ இந்த வீடியோக்களை பார்த்து ஏன் மோடி அச்சப்படுகிறார், ஏன் பாஜக அச்சப்படுகிறது? நீங்க மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு ரயில்வே நிர்வாகத்தினுடைய மிக பெரிய சீர்கேடு அப்படிங்கிறதுக்கு இன்னொரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். கடந்த காலங்களில் மட்டும், கடந்த சில வருடங்களில் மட்டும் ரயில்வே விபத்துக்களால் இறந்து போன இந்திய மக்களுடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்திற்கும் அதிகம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது உங்களுக்கு தெரியும், இப்போ எல்லாம் வந்து ரெண்டு ரயில் அடிக்கடி மோதக்கூடிய நிகழ்வெல்லாம் சர்வசாதாரணமாக இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் இதோ வந்தே பாரத்தை கொண்டு வந்தோம்னு ஷோரீல் பண்ணி பாஜகவினுடைய மோடியிலிருந்து எல்லாருமே போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் மறுபுறம் ரயில்வே நிர்வாகத்தில், ரயில்வே நிர்வாகத்தினுடைய சீர்கேட்டினால, மோடி அரசினுடைய நிர்வாக சீர்கேட்டினால தொடர்ந்து வரக்கூடிய மிகப்பெரிய விபத்துக்கள், இறந்து போகக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை, இதையெல்லாம் மூடி மறைப்பதற்கு மோடி அரசு முயற்சி செய்து வருகிறது. மீண்டும் கேட்கிறேன், மோடி எதற்காக அச்சப்படுகிறார்? அச்சப்படுவதற்கு காரணம் இருக்கிறது. என்ன அப்படின்னா, இவர்களுக்கு நிர்வாகம் தெரியவில்லை என்பது இந்த பதினொன்று வருடங்களில் உறுதியான விஷயம். அதனால இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கும் போதெல்லாம் இவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், ஒன்று மிரட்டுவாங்க, இல்லாம இருந்தா பத்திரிகை செய்தியாளர்களை உள்ள அனுமதிக்காம இருப்பாங்க, சரியான செய்தியை வெளியே போகாம பார்த்துப்பாங்க. சமீபத்திய ஒரு உதாரணம் சொல்றேன். ஏன்னா டெல்லியில கூட்ட நெரிசலில் சிக்கி பதினெட்டு பேர் உயிரிழந்தது அப்படிங்கிறது, அதை தொடர்ந்து நீங்க டெல்லி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் இந்த பிரச்சனைக்குரியவர்களை கொண்டு போய் அங்கே அட்மிட் பண்ணது, அங்கிருந்து எத்தனை பேர் சிகிச்சை பெறுகிறார்கள், என்னென்ன சிகிச்சையில் இருக்கிறாங்க, எத்தனை பேர் சரியாக இறந்தாங்க அப்படிங்கிற காரணங்கள் எல்லாம் கேட்டபோது சரியான தகவல்களை இன்றைய வரைக்கும் கொடுக்கல. இது தொடர்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதனுடைய நீட்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் பிரயாக்ராஜில் இன்றைக்கு யோகியினுடைய ஆட்சி உயிர்ப்பில் நடந்துட்டு இருக்கு. அங்கு நடந்த மகா கும்ப மேளாவில் இன்று வரைக்கும் வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி, அதாவது உங்களுக்கு தெரியும் பல பேர் அங்கே கூட்ட நெரிசலில் இறந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அங்கு வந்து பெண்கள் குளிப்பதும் பெண்கள் உடை மாற்றுவதையும் ஒளிந்திருந்து வீடியோக்கள் மூலமாக ஆபாச படங்கள் எடுத்து அதை ஐநூறு ஆயிரம் ரூபாய்க்கு விற்ற நிகழ்வுகள் கூட எல்லா பெரும்பாலான ஊடகங்கள் எல்லாம் இந்த செய்திகள் வந்திருக்கிறது. ஆனால் இது குறித்தெல்லாம் இவர்கள் கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? இதான் நடந்திருக்கு. இப்போ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா எல்லா துறைகளுமே, இப்போ நீங்க மணிப்பூரை எடுத்துக்கொள்ளுங்கள், மணிப்பூர் தொடர்பான உண்மையான தகவல்கள் எப்போதாவது வெளிவந்திருக்கிறதா? ஒரே ஒரு முறை மணிப்பூர் என்கிற வார்த்தையை மோடி இந்த அவருடைய ஆட்சி காலத்தில் ஒரே ஒரு முறை தான் பயன்படுத்தி இருக்கிறார். அதுவும் உலக அளவில் மிகப்பெரிய கண்டனங்கள் வந்ததற்கு பயந்து தான் அதை சொன்னார். அதாவது பட்ட பகலில் மணிப்பூரில் இருக்கக்கூடிய பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட காட்சி, அது தொடர்பான வீடியோக்கள் மிகப்பெரிய அளவில் சமூக ஊடகங்களில் வர ஆரம்பித்ததற்கு பிறகு இந்தியாவில் கொந்தளிப்பு, உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய மக்கள் வந்து மிகப்பெரிய கொந்தளிப்புகள் நிகழ்ந்ததுக்கு அப்புறம் பயந்து போய் ஒரு வார்த்தையை சொன்னார் மோடி இல்லையா? இன்று வரையிலும் அல்லாமல் மணிப்பூரை பற்றி ஒரு வார்த்தை பேசுகிறார். மணிப்பூரில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கான சரியான தகவல்கள் யார்கிட்டையாவது இருக்கா? கிடையாது. எத்தனை மக்கள் இன்றைக்கு வீடு இல்லாமல் இருக்கிறார்கள்? எத்தனை தேவாலயங்கள் இடிக்கப்பட்டது? பள்ளிக்கூடங்களுக்கு குழந்தைகள் போய் எத்தனை நாட்கள் ஆகிறது? எத்தனை கல்விக்கூடங்கள் எரிக்கப்பட்டன? எத்தனை வீடுகள் இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றன? எத்தனை கூக்கி மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்? இதனுடைய சரியான தகவல்களை இன்று வரையிலும் யாருக்காவது தெரியுமா? தெரியாது. இது நீ எப்போ வரும் அப்படின்னா, மோடி ஆட்சி எல்லாம் அகற்றப்பட்ட பிறகு இன்னொரு இருபது வருஷம் கழிச்சு இங்கெல்லாம் இந்த மாதிரி நடந்தது, பாஜக இந்த மாதிரி செஞ்சுது அப்படிங்கிற தகவல்கள் பின்னாளில் வரலாம். ஏன்னா குஜராத் இனப்படுகொலையின் போது அதனுடைய சரியான தகவல்கள்லாம் பின்னாளில் வந்தது. மனித உரிமை ஆர்வலர்களால் தான் அது எவ்வளோ பெரிய கொடூரமான சம்பவம், சங்க பரிவாரங்கள் எவ்வளவு திட்டமிட்டு நடத்தினார்கள் அப்படிங்கிறதெல்லாம் துல்லியமாக பிறகு வெளியே வந்தது. ஒரு மூவாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் அந்த காலகட்டத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் அதை சரியான விதத்தில் கொண்டு வந்தாங்களா அப்படின்னா தெரியாது. அந்த நேரத்தில் தான் ஒரு மிக முக்கியமான சம்பவம் நடந்தது. கே ஆர் நாராயணன் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான குடியரசுத் தலைவர், இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர், மோடியினுடைய ஆட்சி அங்கே சரியில்லை, அவங்களுக்கு ஒன்றுமே தெரியல, நிர்வாகமே சுத்தமாக தெரியல, இந்தியாவுடைய ஆர்மியை அனுப்புங்கள், மக்களை காப்பாற்றுங்கள்னு சொல்றாரு. ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அப்போ இது புதிதல்ல. மோடி குஜராத்தில் இருக்கும் போதே மோடியினுடைய ஆட்சி என்பது மிகப்பெரிய நிர்வாக சீர்கேட்டிற்கு மிக முக்கியமான சாட்சியமாக இருந்தது. அவர் எப்போ வந்து இந்தியாவுடைய பிரதமராக மாறுகிறாரோ அப்போது எல்லா துறைகளும் இந்தியா முழுவதும் அது வியாபிக்கிறது. முன்னாடி குஜராத்தில் மட்டும் இருந்தது, இந்தியா முழுவதும் வியாபித்து வரக்கூடிய காட்சியை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஒண்ணுமில்லைங்க, உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் ஒண்ணுமில்லை. ஹத்ரா சம்பவம் நடந்தது இல்லையா? பெற்ற தாய் தகப்பனாரிடம் கூட காட்டாமல் குழந்தையை எரித்து இறுதிச் சடங்கு செய்கிறார்கள்.
அதை உலகிற்கு சொல்ல வேண்டும் என்று ஒரு செய்தியாளர் போறார். அவரை தூக்கி தேசத்துரோக வழக்கு பதிவு பண்ணி உள்ள தூக்கி போட்டது யோகி அரசு. இது நடந்துதான் நடக்கலையா? அப்போ இவர்கள் அச்சப்படுகிறார்கள். இவர்களுடைய நிர்வாக சீர்கேடு, இவர்களுடைய மக்களுக்கு எதிரான செயல்கள், இவைகளெல்லாம் ஆவணங்களாக வந்துடும். இதெல்லாம் ஆவணங்கள் தானே. நீங்கள் என்னதான் கோட்டு சூட்டு போட்டாலும், என்னதான் காளான் சாப்பிட்டாலும், என்னதான் நீங்கள் விலை உயர்ந்த விமானத்தில் போனாலும், உங்கள் ஆட்சியில் நடந்த சம்பவங்கள் ஆவணங்களாக அப்படியே இருக்கும். நீங்கள் வேணா இப்படி அழிக்க சொல்லலாம், ஆனால் மனித மூளையிலிருந்து எல்லாவற்றையும் அழிச்சிட முடியுமா? அப்படி அழிக்க முடியாது. இப்போ ஹிட்லரை பற்றி நீங்கள் வந்து இன்னைக்கு என்ன வேணாலும் சொல்லலாம், அவர் நல்லவர் வல்லவர்னு சொன்னாலும் மனித மூளைகளில் ஹிட்லரை குறித்தான எண்ணங்கள் பதிவு செய்யப்பட்டு விட்டது. இனி காலங்காலத்துக்கு அது அப்படி தான் இருக்கும், அதை யாராலையும் மாற்ற முடியாது இல்லையா? இதுதான் இன்றைக்கு மோடி அவர்களுடைய ஆட்சியில் நடந்திருக்கு. பதட்டப்படுறாங்க, அச்சப்படுறாங்க. ரெண்டு நாளில் அந்த அது முழுமையாக அந்த லிங்கம் முழுசாக எடுத்துருங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது ஏன், எதற்காக இவர்கள் அச்சப்படுகிறார்கள்னா, இவர்கள் பயப்படுகிறார்கள். இவர்களுடைய இவர்கள் இவர்களை பார்த்தே பயப்படுகிறார்கள். ஏன்னா எங்களுக்கு எதுவும் தெரியல அப்படிங்கிறத அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் அவர்கள் இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படியும் ரெண்டாயிரத்தி பதினான்குல மிகப்பெரிய அளவில் வடை சுட்டுட்டு வந்த மோடி அப்படிங்கிற நபர், பாஜக என்கிற நபர், ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய சித்தாந்தம், இந்த தலைமையில் இந்தியாவில் ஒரு ஆட்சி நடந்தால் அது இப்படித்தான் இருக்கும் என்பது இனி உள்ள எல்லா மனிதர்களுடைய மனங்களிலும் மூளையிலையும் அது ஏற்றப்பட்டு விட்டது. அதாவது இவர்கள் நிர்வாகத்திற்கு எந்த விதத்திலும் லாயக்கற்றவர்கள், இவர்கள் மனித உரிமைகளுக்கு எதிரானவர்கள், இவர்கள் ஆட்சியில் தொடர்ந்தால் இதுதான் நடக்கும் என்பது தெள்ளத் தெளிவாக மக்கள் மனங்களில் பதிந்தாகிவிட்டது. அதனால் நீங்கள் போய் இப்போ சமூக வலைதளங்களில் இந்த லிங்கெல்லாம் எடுத்து மாற்றிருங்கன்னு சொல்கிறதுனால எந்த பயனும் இல்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.